மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதற்கிடையே லடாக் யூனியன் பிரதேசம் லே நகரத்தில் நடைபெற்ற கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டியில் பதக்கங்கள் வென்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐந்து வீரர் வீராங்கனைகள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து பாராட்டும் வாழ்த்தும் பெற்றனர். இப்போட்டியில் பங்கேற்க பதினோரு தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகளுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை சார்பில் செலவின தொகையாக ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுத் துறையில் சாதிக்க துடிப்பவர்களை தொடர்ந்து ஊக்குவித்து வரும் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கும் வீரர் வீராங்கனைகள் நன்றி தெரிவித்தனர்.
நான் வந்து எஸ்ஜிஐடி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் இருக்கேன். நான் இப்போ ஃபென்சிங் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறேன். இப்போ நான் வேர்ல்ட் கப் செலக்ட் ஆயிருக்கேன் அல்மாத்யூ கஜகஸ்தானில். அதுக்கு வந்து போகிறதுக்கு எங்களுக்கு ஃபண்ட் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் வந்து எம்எஸ் கிட்ட வந்து லெட்டர் கொடுத்துருந்தோம். உதயநிதி சார் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஃபண்ட் கொடுத்துருக்காரு. இந்த வேர்ல்ட் கப் வந்து நாங்கள் போய் நல்லா அச்சீவ் பண்ணுவோம்.
இன்னைக்கு நம்ம துணை முதல்வர் அவர்கள் எங்களுக்கு எங்கள் எல்லாருக்குமே அறுபத்தஞ்சாயிரம் நிதியுதவி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, வரப்போகிற அப்கமிங் கிராண்ட் பிக்ஸ் டெல்லியில் நடக்க போகுது இன்டர்நேஷ்னல் கேமு, அதுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கும் அறுபத்தஞ்சாயிரம் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் நாங்கள் மித்த ஸ்டேட்டுக்கு போகும்போது மித்த ஸ்டேட்டை பார்த்து பொறாமப்பட்டிருக்கோம். அந்த ஸ்டேட்டில் இவ்வளோ பண்ணுறாங்க, நம்ம ஸ்டேட்டில் இவ்வளோ பண்ண மாட்றாங்கன்னு ரொம்ப பொறாமப்பட்ட காலம்லாம் போய் என்னைக்கு நம்ம அண்ணன் உதயநிதி அண்ணா ஸ்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பொறுப்பு ஏற்றாங்களோ மித்த ஸ்டேட்டில் நம்ம ஸ்டேட்டை பார்த்து பொறாம காலம்லாம் வந்திருக்கு.
ஜனவரி மாதம் நேஷ்னல்ஸ்ன்ற பேரில் கேலோ இந்தியா அட் லடாக் லேல நடந்துச்சு. அதுக்கு we are all ice skaters from Coimbatore, Chennai, from across the state of Tamil Nadu. நாங்கள் போயிருந்தது அபவுட் லெவன் ஆஃப் அஸ். அதில் almost eight of us medal secure பண்ணிட்டு வந்திருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் we secure the gold and silver. Thousand மீட்டர்ஸில் we secure the silver in both boys and girls.
இந்நிகழ்வுகளில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அதுல்யா மிஸ்ரா, தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி மற்றும் அரசு உயர் அலுவலர்கள், பயிற்றுநர்கள் கலந்து கொண்டனர்.